தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ர வேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai Tv நேர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதை நான்காவது அத்தியாயம் பதினேழாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் போத்தவ்யஞ்ச விகர்மணஹ அகர்மணश्च போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. பகவான் கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில் வித்யாவினுடைய மகிமையை ஸ்துதி செய்வதற்காக, அதாவது வித்யான்னு சொன்னால் ஞானம் என்பது பொருள். இந்த ஆத்ம ஞானம் மற்றும் பரம்பொருளினுடைய ஞானத்தினுடைய மகிமையை கூறுவதற்காக பரம்பரையினுடைய விசேஷத்தை சொன்னார். குரு சிஷ்யன் என்கின்ற இந்த இருவரினுடைய இணைப்பினால் உண்டாவதுதான் இந்த கல்வி. எல்லா கல்வியும் இந்த குரு சிஷ்ய பரம்பரையில தான் இருக்கிறது. இருந்தாலும் இது வந்து புஸ்தகங்களில் எழுதப்பட முடியாத, இப்போ நேரடியாக வந்து ஆன்லைன்லேருந்து படிச்சுக்கிடலாம் மற்ற கல்வி எல்லாம். ஒருத்தர் வந்து அப்பப்போ டவுட்டு கிளியர் பண்ண இருந்தால் போதும். ஆனால் இந்த வித்யா அப்படி இல்லை. குருவனுடைய நேரடி கண்காணிப்பில் வந்து படிக்க வேண்டிய வித்யா. அதனால தான் குரு பரம்பரை வந்து சிலாகித்து சொன்னார் அவர். ஏன்னா ஆச்சாரிய பரம்பரை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன் வந்து இந்த வித்யாவுக்கு குரு பரம்பரை இவ்வளவு முக்கியம் அப்படின்னா, வாழ்க்கையினுடைய இன்றைய தற்காலத்துடைய அத்துணை குழப்பங்களுக்கும் தீர்வாக அமைவது. பிறகு எதிர்காலத்தை பற்றின விளக்கங்களை, அதாவது வந்து எதிர்காலம் என்றால் என்ன, எதிர்காலம் எப்பயுமே ஒரு குழப்பமாக, ஒரு புதிராக, ஒரு பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? அப்படி இல்லை. எதிர்காலத்தை பற்றிய தெளிவு, எதிர்காலத்தை பற்றிய ஒரு ஒரு தீர்க்க தரிசனம், இதையும் கொடுக்க வல்லது இது. அது மட்டுமல்ல, கடந்த காலத்தை பற்றியும் ஒரு தெளிவு. ஓஹோ, இது இப்படி தான் நடந்திருக்கிறது, இது இப்படி அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு, இத்தனையும் இந்த வித்யா கொடுக்கின்றது. அதனால தான் இதை வந்து ராஜ வித்யா அப்படின்னு வந்து பகவான் கிருஷ்ணரே சொல்றார் ஒன்பதாவது அத்தியாயத்தில். இப்படிப்பட்ட கல்வியை நான் விவஸ்வானுக்கு கூறினேன், விவஸ்வான் மனுவுக்கு சொன்னான், மனு இக்ஷ்வாகுவுக்கு சொன்னான் அப்படின்னு சொல்லி அந்த பரம்பரையினுடைய அந்த விசேஷத்தையும் பரம்பரையினுடைய அந்த மகிமையையும் விளக்கினார். அதை கூறுவதன் மூலமாக வித்யாவினுடைய மகிமையை விளக்கினார். பிறகு தன்னுடைய அவதார நோக்கம் என்ன, அவதாரத்தினுடைய மகிமை என்ன, அவதாரத்தினுடைய பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லார். தர்மத்தை காப்பதற்காக நான் அவதாரம் எடுக்கின்றேன், அதர்மத்தை ஒழிப்பதற்காக நான் அவதரிக்கின்றேன். பிறகு என்ன அப்படின்னா, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக என்னுடைய அவதாரமானது ஏற்படுவதை யார் ஒருவன் உணர்ந்து கொள்ளுகிறானோ, அதை தத்துவ ரீதியாக யார் ஒருவன், அதாவது எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரிந்து கொள்ளுகின்றானோ, அவன் அவனுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறான்னு சொன்னார். பிறகு என்ன, ஓஹோ, அப்போ பகவானுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அவருடைய கர்மத்தினுடைய சூக்ஷ்மத்தை நான் புரிந்து கொண்டால் எனக்கு விடுதலை அப்படிங்கும் பொழுது அதை எப்படி புரிஞ்சுக்கிடுறது அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னா பகவானுடைய கர்ம சூக்ஷ்மங்கள் வந்து யார் சொல்லித்தர முடியும் அப்படின்னா பகவான் தான் சொல்லித்தர முடியும். அதனால தான் அவர் வந்து இந்த கர்ம சூக்ஷ்மங்களையும் பிறப்பினுடைய அந்த ரகசியங்களையும் உணர்ந்து கொள்வதற்காக நமக்கு சில விஷயங்கள்லாம் சொன்னார். என்ன விஷயங்கள் சொன்னார்னு கேட்டால், மனிதர்களுடைய இயல்புகள், மனிதர்களுடைய இயல்புகள் எப்படி எத்தனை வகைப்படுகின்றன எல்லாம் சொன்னார். குணங்களினுடைய அடிப்படையில், கர்மங்களினுடைய அடிப்படையில் அமைக்கப்படுகின்றனன்னு சொன்னார். அப்புறம் ஏன் அப்படின்னா குழப்பம் நீங்க வேண்டும். இப்போது சாதாரணமாக நம்ம வந்து எந்த கல்வி படிப்பது அப்படின்னு சொல்லி இப்போ போட்டி, அதாவது வந்து நான் இதை படிக்கிறேன் நான் அதை படிக்கிறேன்னா ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணணும். அவர் முயற்சி பண்ணினது கிடைக்கலன்னு வச்சு விடுங்களேன், அப்புறம் வந்து எது கிடைக்குதோ அதை படிக்கணும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, நான் வந்து டாக்டரேட் பண்ணணும், அதாவது வந்து மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறார். ஆனால் அவருக்கு மெடிக்கல் ஷீட் கிடைக்கல. அந்த ஷீட்டு கிடைக்கலன்னா என்ன, வேறு ஏதாவது எடுத்து எது கிடைக்குதோ அதை படிக்கணும். அது என்ன சயின்ஸோ, இந்த என்னது ஆர்ட் அண்ட் சயின்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிக்கணும். இப்போ என்ன விஷயம்னு கேட்டால், அவர் எதிர்பார்த்தது ஒன்று, அவருக்கு கிடைச்சது ஒன்று. இது ரெண்டு தான் ஆப்ஷன். ஒன்று எதிர்பார்ப்பது கிடைக்கிறது, இன்னொன்று கிடைக்கிறத நாம் ஏற்றுக்கிறது. இந்த ரெண்டு இருக்கா? இப்போ இது ரெண்டுமே தீர்வாகாது. எதிர்பார்ப்பது கிடைச்சிடுச்சுன்னே வச்சுக்கிடுங்களேன். ஆனால் அவருடைய உண்மையான இயல்பு என்பது மெடிக்கலிங் கிடையாது. அவர் ஒரு கலா ரசிகர், கதை எழுதுபவர். அவருக்கு வந்து ரைட்டிங்னா தான் வரும், அவ்வளோ அற்புதமாக வரும். அப்படிங்கும் பொழுது அவர் டாக்டராக இருந்தாலும் அந்த ரைட்டிங்கில் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுக்கு பதில் ரைட்டராகவே வாழ்க்கையில் வந்தால் நல்லது தான் சுவாமிகளே, ஆனால் சக்ஸஸ் ஆவாரான்னு தெரியலையே. அந்த இந்த சக்ஸஸ்ஸு ஃபெயிலியரில் நம்ம வந்து வச்சுக்கிட்டது தான் சார். உண்மையான சக்ஸஸ் என்னன்னு கேட்டால், உள்ளுக்குள் எப்படி வந்து ஒரு மலர் தன்னுடைய பூமியில் வந்து அந்த மலர் வந்து முதல்ல வந்து முக்கா வந்து அப்புறம் மலர்கிறது இல்லையா, அது வந்து பூரணமான வளர்ச்சியை அடைகிறது. அதற்கேற்ற சூரியன் ஒளியும் நீரும் இந்த இயற்கையும் இருந்தால் அது பூரணமாக வளர்ந்துடும். ஆனால் மனுஷன் அப்படி இல்லை. அதற்கேற்ற சூழ்நிலை உண்டாக்குவதற்கும் நமக்கு குழப்பமாக இருக்கிறது. எல்லா மரங்களுக்கும் செடிகளுக்கும் வெயில் இருந்துட்டா தண்ணீர் இருந்துட்டா வந்து ஓரளவுக்கு எல்லாம் மேனேஜ் பண்ணி வந்துடுறது. ஆனால் மனுஷனுக்கும் ஒரே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கலாமான்னா அங்கே தான் ஏதோ பிரச்சனை தட்டுறது. ஒவ்வொருத்தருடைய இயல்பும் வேறு மாதிரி இருக்கிறது. அந்தந்த இயல்புக்கேற்ற கர்மத்தை பண்ணினா தான் அவருக்கு நிம்மதி கிடைக்கும். அதன் மூலமாக அடுத்தவர்களும் நிம்மதியாக இருக்க முடியும். இந்த குழப்பங்கள்லாம் இங்கே சாஸ்திரங்களில் இல்லை. அதனால தான் முதல்லயே நான்கு வகைப்பட்ட மனிதர்களாக பிரிக்கப்பட்டு தாரதமியம் பார்ப்பதில்லை அவர்களிடத்தில். அப்போ என்னுடைய இயல்பை புரிந்து கொண்டு, என்னுடைய குணங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ற தொழிலை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து நான் முதல்ல நிம்மதியாக இருப்பேன், பூரணத்துவத்தை வந்து அடைய முடியும். ஒரு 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 செயலை பண்ணினா ஒரு திருப்தி ஏற்படணும் இல்லையா? இல்லை சுவாமிகளை, அப்படி பார்த்தா எல்லாமே அவர்களுக்கு வந்து ஒரு குழப்பம்தான் மிஞ்சும் அப்படின்னா நம்ம அப்படி பயிற்றுவிக்கலை. ஒருவனுக்கு என்ன தேவைன்னே அவனுக்கு தெரியலை. ஏன் தெரியலன்னு கேட்டால் மீடியா, நிறைய மீடியா. அப்போ வந்து யாரையாவது புகழ்ந்தா அவனுக்கு இவர் மாதிரியே நம்மளும் வரணும்னு ஆசை வந்துடும். அந்த இடத்துல சொல்லணும், அது அவருடைய இயல்புப்பா, தன்னுடைய இயல்புக்கேற்றதை தேர்ந்தெடுத்ததுனால அவர் மேலே வந்துட்டு இருக்கார். உனக்கு நீ உன்னுடைய இயல்புக்கேற்ற அந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்தீன்னா நீயும் மேலே வரலாம். அதற்கு எது தடையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா நமக்கு நல்லா தெரியறது, நம்ம இந்திய பாரம்பரியத்தில் வரக்கூடிய கல்வியில் இந்த குழப்பம் இல்லை, அதே அது புகுத்தப்பட்ட கல்வியில் தான் இந்த குழப்பம். முதல்ல இந்த பணத்துக்கு முக்கியத்துவம், பணங்கிற சமாச்சாரத்தை நம்ம கண்டுபிடிக்கல தெரியுமா?
நம்ம கண்டுபிடிச்சது பண்டத்தை வந்து பரிமாற்றம் பண்ணுறது. உனக்கு இந்த பொருள், எனக்கு இந்த பொருள். பணம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அந்த பணம் அப்படிங்கிறத அந்த சிஸ்டத்தை வந்து எப்படி இப்படியெல்லாம் பண்ணினா மனிதர்களை வந்து அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நான் கேட்கறதுக்கு எல்லா சரி, பணம் ஒரு முக்கியமான பொருள், சரி, பணம் யாரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ அவர் செல்வந்தர், சரி. இப்போ இந்த பணத்தினுடைய அமெரிக்கனுடைய டாலருக்கு ஏற்ற மாதிரி இந்தியாவினுடைய மதிப்பு இல்லை, அது கூடுது குறையிறது. எப்படி இதை யார் உயர்த்துறது, யார் வந்து இறக்கிறது? ஏன் வந்து இந்தியாவினுடைய மதிப்புக்கேற்ற மாதிரி மற்ற கண்ட்ரிகள் வந்து ஏன் வந்து எதிர்பார்க்கறது இல்லை? அதுதான், அதாவது இந்த பணம் என்கின்ற அந்த ஒரு கான்செப்டே இது வந்து எங்கேயோ தட்டுறது. இது வந்து நமக்கு தலைப்பில் நம்ம இது தேவையில்லைன்னாலும் இதுவும் வாழ்க்கையினுடைய அங்கமாக இருக்கிறது. பணத்துக்காகவே வாழ்க்கையை இழக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா பணம்தான் அத்தனையும், பதம்தான் அத்தனையும், பணம்தான் அத்தனையும். ஒரு சன்னியாசி வந்து வாழ்க்கையை வந்து ஒரு ஆசிரமம் வந்து வைத்து மற்றவர்களுக்கு வந்து ஏதாவது நன்மை பண்ணணும்னாலும் அங்கேயும் பணம்தான். மனசு இங்கே பொருட்டே இல்லை, உறவு இங்கே பொருட்டே இல்லை. பணம் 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 பணம், எல்லா இடத்துலையும் பணம். திறமைகள் மதிக்கப்படுவதில்லை, ஏன்? பணம். மனித உறவுகள் மதிக்கப்படுவதில்லை, பணம். மனிதனுடைய இந்த குறிக்கோள் என்பது மறக்கடிக்கப்படுகிறது, ஏன்? பணம். பணம் இல்லை அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம். பணம் எதற்கு எடுத்தாலும் பணம். கொஞ்ச நாள்ல பணம் இல்லைன்னா அந்த மனிதர் வந்து நடத்தப்படுவதை பார்த்தா அவனுக்கு ஒரு வெறி வந்துடும். அதனால் அவன் பணத்தை சம்பாதிக்கிற மிஷனாக மாறிடுறான். இது எதனால்? தவறான கல்வியினுடைய கொள்கையினால். பணத்தை பேஸ் பண்ணின வாழ்க்கை நம்ம வாழ்க்கை இல்லை இல்லை இல்லை. அதை வந்து அந்த போய் எல்லாத்தையும் மாற்றி வைக்க முடியுமா அப்படின்னாக்கா அது ஈஸ்வரனுடைய செயல். நம்ம புரிஞ்சுக்கிடுவோம், நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். அப்புறம் பணம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு லக்ஷ்மியை வழிபடுறோம் அப்படின்னாக்கா பணத்தை லக்ஷ்மியாக பார்க்கிறதே நம்ம தான். பணத்தை வந்து லக்ஷ்மியாக பார்க்கிறோம், ஆனால் அதற்கு அடிமையாகக்கூடிய தன்மை இல்லை நம்மக்கிட்ட. மனிதனுடைய இந்த குறிக்கோள் என்பது முக்கியம். அதனால தான் மோட்சம் யாருக்குமே அட்ராக்டிவாக இல்லை. என்னப்பா வேணும்னு கேட்டால் எல்லாம் குழப்பம். ஒரு படிக்கிறவனை நீ என்ன அடுத்தது படிக்க போறப்பா அப்படின்னா அவன் குழம்புறான். இது படிக்கலாமா, அது படிக்கலாமா, இது படிக்கலாமா, எது கிடைக்குதோ அது படிக்கணுமே, இதில் இப்படி இருக்குது அது எப்படி இருக்குங்கும்போது உனக்கு என்ன வரும் அதை முதல்ல தெரிந்து கொள். அப்புறம்தான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையை அடைய முடியும். அதே போல் ஆன்மீகத்திலையுமே கூட மனிதனாக பிறந்தவர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்தால் அவனுடைய வாழ்க்கையானது முழுமை அடையும், எதை செய்யக்கூடாது. இந்த ஸ்லோகமே மனிதனாக பிறந்தவன் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, அதுதான் இரண்டு. விகர்மம் அப்படின்னா செய்யக்கூடாதது எது. இப்போ ஒரு குழந்தைக்கு மனுஷனா அவன் பிறந்துட்டாலே அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, செய்யக்கூடாதது எது? முதல்ல உயிர் வதை கூடாது, அடுத்த உயிர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடாது. இதுதான் முதல் கல்வியாக இருக்கணும். அப்ப நிஷித்த கர்மா என்றால் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு சொல்லப்படணும். அடுத்தவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அடுத்தவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, அடுத்த உயிர்களை மட்டமாக நினைக்கக்கூடாது, பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கக்கூடாது. அப்ப செய்யக்கூடாதது என்ன என்னன்னு சொல்லி தரணும். பிறகு செய்ய வேண்டியது என்னென்ன, செய்ய வேண்டியது என்ன? நித்திய கர்மம், நைமித்திக கர்மம், பிராயஷ்சித்த கர்மம், காமிய கர்மம், இதெல்லாம் செய்ய வேண்டிய கர்மம். செய்யக்கூடாதது நிஷித்த கர்மம். இந்த இரண்டும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுதே இந்த இரண்டும் தெரிந்துதான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். சரி, இப்போ இந்த இரண்டையும் தெரிந்து கொண்டு வாழ்க்கையை நான் ஆரம்பித்தேன் என்றால் இந்த வாழ்க்கை எனக்கு எவ்வாறு அமையும் அப்படின்னா, எதுவுமே முழுமையை தராது. அதற்கு இன்னொரு ஞானமும் வேண்டும். அதைத்தான் வந்து அகர்மம் அப்படின்னு சொல்றார். அகர்மம் அப்படின்னா என்ன? அகர்மம் அப்படின்னா பிரம்மன் அர்த்தம். கர்மத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு பரம்பொருள், கர்மத்திற்கு அப்பாற்பட்டு நிற்கும் பரம்பொருள். அது ஒவ்வொருவருடைய சொந்த ஸ்வரூபமாக, அது தன் நிஜ ஸ்வரூபமாக இருப்பது. ஆனாலும் கர்மத்திற்கு அப்பாற்பட்டு. அப்ப கர்மத்திற்கு அப்பாற்பட்டு நிற்கக்கூடிய, கர்மத்தினால் அடையப்பட முடியாத, ஆனால் வாழ்க்கையில் அனைத்திற்கும் ஆதாரமான, கர்மத்திற்கே ஆதாரமான, இந்த ஜகத்திற்கே ஆதாரமான, சிருஷ்டி ஸ்திதி லய காரியங்களுக்கு ஆதாரமான அந்த பரம்பொருளையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அப்போ இந்த கர்மம் என்பது ரொம்ப ஆழமானது. ஒருவனுடைய கர்மம் என்பது அது வந்து மிகவும் கடினமானது. அடுத்த நிமிஷத்துல என்ன நடக்கும் சொல்லவே முடியாது. ஒரு வருஷம் உழைப்பு பண்ணியிருப்போம், அந்த ஒரு வருஷத்தினுடைய உழைப்பு வந்து அப்படியே வீணாக போயிடும். ஒரு பத்து நாள் உழைப்பு பண்ணியிருப்போம், அது சக்ஸஸ் ஆகிடும். எதை எப்படி பண்ணுறதுன்னு புரிந்து கொள்ளவே முடியல. உழைப்பு தான் வெற்றிக்கு காரணமா அப்படின்னா, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், ஆனால் அது எப்படி கிடைக்கும்? ஒருவர் நூறு பர்சன்ட் வந்து உழைப்பு பண்ணுறார், ஒருத்தர் ஐம்பது பர்சன்ட் கூட இல்லை. அவருக்கு வெற்றி, இவருக்கு வெற்றி கிடைக்கிறது, அந்த நூறு பர்சன்ட் பண்ணினவருக்கு வெற்றி கிடைக்கல. இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, அதுதான் ககனா கர்மணோ கதிஹி. கர்மத்தினுடைய போக்கு என்பது மிகவும் சூக்ஷ்மமானது, அதை புரிந்து கொள்ளுவது என்பது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு ஸ்லோகத்திலையுமே சொல்றார். என்ன? பதினாறு மற்றும் பதினேழு. பதினாறாவது ஸ்லோகத்தில் அத்த கவயா அப்பி மோகிதாகான்னு சொன்னார்.
அது சாஸ்திரமெல்லாம் படிச்சிருந்தாலும் கூட அவர்களுக்கே குழப்பம். ஏன்னா அந்த மரணத்தினுடைய பிறப்பினுடைய ரகசியங்கள், இந்த கர்மத்தினுடைய ரகசியங்கள்லாம் ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அவர் வந்து வீட்டில இருந்து கிளம்பி இருக்கார். எப்பொழுதுமே அவர் கிளம்புறது வந்து ஒன்பது மணிக்கு. அன்னைக்குன்னு பார்த்து கிளம்பும் போது ஒரு ஃபோன் கால். அந்த ஃபோன் காலை வந்து அட்டன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது இவருடைய மனசு சொல்கிறது, வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம்னு. அப்படி கிளம்பும்போது வீட்டில் இருந்து அந்த ஃபோனை அப்படியே அட்டன் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து ஒரு வீட்டில் இருந்து வெளியில் வர்றார். இந்த வெளியில் வந்து வாசப்படியில் வந்து இப்படி தாண்டும் போது ஒரு ஆட்டோ வேகமாக வந்து இடிச்சிடுச்சு அவருடைய வாசப்படியிலே. அந்த ஐந்து நிமிடங்கள் அவரை வந்து தாமதப்படுத்தி அந்த ஆட்டோ அந்த ஆட்டோக்காரர் வந்து எப்பொழுதுமே எட்டே முக்காலுக்கே வந்துடுவான். அதாவது எட்டு நாற்பத்தி ஐந்துக்கெல்லாம் வந்து இவருடைய வீட்டை கடந்து போயிடுவான். அவனுக்கு அன்னைக்குன்னு பார்த்து பஞ்சராக அவன் இன்னொரு வீலை மாற்றிண்டு அதனால் அவனுக்கு பதினைந்து நிமிடங்கள் லேட் ஆகிடுது. வெறு வெறு வெறுன்னு, ஏன்னா ஸ்கூல் ட்ரிப்புக்கு போகிற ஆட்டோ, அதனால் அவன் வந்து கொஞ்சம் நிதானத்தில் இல்லை. ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சு விடுங்களேன், மனசு நிதானத்தில் இருக்காது. அப்போ இவரை ஐந்து நிமிடங்கள் வந்து தாமதிக்க வைத்து அவனை பதினைந்து நிமிடங்கள் தாமதிக்க வைத்து அப்படியே இரண்டு பேருக்கும் ஆக்சிடென்ட். இப்போ அவர் சொல்றார், அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா சுவாமிகளை தப்பிச்சிருக்கலாம். முடியாது, அதுதானே சமாச்சாரம். ககனா கர்மனோ கதி, கர்மத்தினுடைய சூக்ஷ்மம் மிகவும் ஆழமானது. அது இன்னொரு கதையாக கூட சொல்லுவார். மகா பெரியவர் வந்து ஒரு ருத்ராபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கிறச்ச பெங்களூர்லேருந்து ஒரு கப்பல், ஒரு தம்பதிகள் வந்து, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அவர் வந்து இரண்டு நாள் ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கிறது. முதல் நாள் வந்தார், ஆசீர்வாதம்லாம் வாங்கிவிட்டு அடுத்த நாள் வந்து அவருக்கு வந்து பெங்களூரில் மீட்டிங் இருக்கிறது. நான் கிளம்புறேன்னு சொன்னோன்னா ஆத்துக்காரி வந்து இல்லை நீ இங்கே பெரியவாகிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் வந்து நீ சொல்லிவிடு அப்படின்னார். இல்லை இல்லைப்பா நீயே சொல்லிவிடு அப்படின்னு சொன்னோன்னே இவர் போன உடனே பெரியவா சொன்னார், இருந்துட்டு போகலாமே ஏன்பா நீ அப்படின்னார். இல்லை சுவாமிகளே இந்த மாதிரி கிளம்ப வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சரி சரி போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்ட்டு அனுப்பிவிட்டார். இந்த கிளம்பி போகும்போது நடுவில் அவருடைய அம்பாசடர் கார் அப்போ அது வந்து ஒரு மாட்டு வண்டி குறுக்க வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இவருக்கு கை வந்து ஃப்ராக்சர் ஆகிடுது. ஃப்ராக்சர் ஆனோடனே கட்டை போட்டுன்னு மறுபடியும் இங்கேயே கொண்டு வந்துட்டான். இங்கே இந்த ஹோமம் நடக்கிற இடத்துலையே வந்து அங்கேயே வந்து இது பண்ணிட்டா கையில் கட்டோட சாயங்காலம் வந்து அவர் சொல்கிறார் நம்ம கிட்ட, பார்த்து அடி நான் போகும்போதே நீ வாயை எடுத்த, போகாதேன்னு, இப்போ வேறு என்ன எடுத்த அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து சொன்னா, நீங்கள் பெரியவா வந்து சொன்னாரா இல்லையோ, ஆ நீங்கள் கேட்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னோடனே இவரும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஏன்னா பெரியவான்னொடனே மதிப்பு நிறைய அந்த ஒரு அவரை பற்றி நான் மகிமையெல்லாம் அவருக்கு தெரியும், அமைதியாக அடைஞ்சிட்டார். அடுத்த நாள் கார்த்தால இவர் போக வேண்டிய அந்த ஃப்ளைட்டு வந்து போய் லேண்ட் ஆகிறச்சு ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய பேர் இறந்துட்டார். அவருக்கு அந்த நியூஸை கேட்டோன்னே என்ன பண்ணுறதுன்னே புரியல. நேராக போய் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார். அப்போ பெரியவா சொன்னா, எனக்கே நீ நமஸ்காரம் பண்ணுற, நீ போய் அம்பாளுக்கு பண்ணுன்னார். அதான் கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்கள். ஞானிகள் வந்து கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்களை வந்து எனக்கு தெரியும்னு நினைக்கவே மாட்டான். அவளுக்கு தெரியும். ஏன்னா கர்மம் என்பது அதி சூக்ஷ்மம். யாருக்குமே எனக்கு என்னுடைய கர்மம் தெரிஞ்செடுத்தனோ அடுத்தவர்களுடைய கர்மத்தை பற்றி புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அதனால தான் தெய்வஜ்ஞாகா அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு ஜோதிடன் கூட அதை வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தினால இப்படி சொல்கிறேன், சுவாமிகளினுடைய அனுகிரகத்தினால இப்படி சொல்கிறேன், என்னுடைய குருமார்களுடைய அனுப அனுகிரகத்தினால இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல முடியுமா ஒழிய தீர்க்கமாலாம் சொல்ல முடியாது. அதனால் இந்த கர்மம் அதிசூக்ஷ்மமானது. அதை புரிந்து கொள்வதற்கு பகவானே வந்து சொல்லும் பொழுது நமக்கு புரியதானே செய்யணும். அப்படிங்கிறதுனால தான் அவரே என்ன சொல்கிறார், இந்த மூன்றாக பிரிச்சுட்டார். ஆ நீ கர்மத்தை டைரெக்டாக படிக்கிறதுங்கிறது உனக்கு கஷ்டம் அப்பனே, நீ மூன்றாக பிரிச்சுட்டேன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். அதற்காகத்தான் விகர்மம் அப்படின்னு சொல்லி நிஷித்த கர்மாவை தனியாக பிரிச்சுடும், கர்மம் அப்படின்னு சொல்லி இந்த கர்மா செக்ஷனை தனியாக பிரித்து புரிஞ்சுக்கிடும். இதற்கு இரண்டிற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அகர்மா என்பதை என்ன என்பதை புரிந்து கொள். இன்னும் வந்து அவர் வந்து சீக்கிரட்டை சொல்லலை, கர்ம பலனிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற சீக்கிரட்டை சொல்லலை. இதை புரிந்து கொள் அப்படின்னு சொல்லி மூன்று விதமாக புரிந்து கொண்டால் நமக்கு அடுத்த ஸ்லோகமானது புரியும். படிச்சுடுவோம். கர்மண்யః கர்ம யః பஷ்யேத் அகர்மணி ச கர்ம யః சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்தః கிருஸ்ன கர்ம கிருத். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்பவும் மிகவும் முக்கியமான ஸ்லோகங்கள். இந்த ஸ்லோகத்தில் தான் இந்த ரகசியமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த ரகசியம் அப்படின்னா, ஒருவன் கர்மத்தை செய்தாலும் அவனை கர்ம பலனானது பந்திப்பது இல்லை. பகவான் சொன்னாரா இல்லையா, நமே கர்மாணி நிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்பிருஹா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதாவது வந்து நான் தான் இந்த கர்மத்தை செய்தவன், என்ன நான்கு வருணங்களையும் உண்டாக்கியவன் நான் தான், ஆனால் அதனுடைய கர்ம பலன் நான் அனுபவிக்க போவதில்லை அப்படின்னு சொன்னார். சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். என்னை அகர்த்தாவாகவும் உணர்ந்து கொள்ளுன்னு சொன்னார். அந்த சூக்ஷ்மங்கள் தான் என்ன சொல்ல வருகிறது இந்த ஸ்லோகத்தை முதல்ல அப்படி புரிஞ்சுக்கிடுவோம். இது என்னதான் சொல்ல வருகிறது அப்படின்னா, கர்மத்தில் அகர்மத்தை எவன் ஒருவன் காண்கிறானோ, அகர்மத்தில் கர்மத்தை எவன் ஒருவன் காண்கிறானோ அவன் யோகியாகவும் மனிதர்களுள் புத்திசாலியாகவும் அல்லது புத்திமானாகவும் அனைத்து கர்மங்களையும் செய்து முடித்தவனாகவும் ஆகிறான். எப்படி புரியாத புதிர் மாதிரியே இருக்கிறதே இல்லையோ, அதுதான் ரகசியம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மம் அப்படிங்கிறது வந்து அந்த கர்மத்தை செய்பவன் எப்படி அதை புரிந்து கொள்ளுகின்றான் என்பதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது இரண்டாவது அத்தியாயத்தில் சொன்னேன், கர்மத்தினுடைய பலன் என்பது கர்மத்திலிருந்து கிடைப்பது அல்ல, கர்மத்தை செய்யும் பொழுது உண்டாக்கக்கூடிய இருக்கக்கூடிய பாவனையினால் கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் நான். அப்போது ஒரு கர்மத்தை வந்து எந்த பாவனையோடு நான் செய்கிறேனோ அந்த பாவனையினுடைய அடிப்படையில் தான் எனக்கு பலன் கிடைக்கிறது. எப்படி ஒரு கோயிலை வந்து ஒருத்தர் கட்டுறார், நான் சம்பளத்துக்காக தான் கட்டுறேன்னு சொல்கிறத விட எனக்கு கையங்கரியம் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கிறது அப்படின்னு பண்ணுறது எவ்வளோ வித்தியாசம். என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து மாடாக உழைக்கிறேன், ஓடா தேஞ்சி போகிறேன், டெய்லியும் சமைச்சு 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 மாஞ்சி மாஞ்சி போயிடுறேன்னு சொல்கிறதுக்கும் என்னுடைய ஃபேமிலியில் என்ன என்னுடைய அந்த உறவினர்களுக்கு என்னுடைய குடும்பத்திற்கு நான் தியாகமாக என்னால் முடிஞ்ச, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவு அவர்களுக்கு சேவை செய்கிறேன் என்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. அதனால தான் பலன்கள் பாவனையினுடைய அடிப்படையில் ஏற்படுகின்றன. சரியா? அந்த பாவனையுமே இந்த ஞானத்தினுடைய அடிப்படையிலேயே உறுதிப்படுத்தப்படுகிறது. எந்த ஞானம்? இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட ஞானம். ஜென்ரலாக சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு ஃபார்முலா. மனிதர்களாக பிறந்தவர்களாகிய நாம் இதை புரிந்து கொண்டால் கர்மமானது நமக்கு பந்தத்தை தராது. இப்போ கர்மம் என்றால் என்ன, அகர்மம் என்றால் என்ன அப்படிங்கிறத நார்மலாக நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக சொல்லி பார்க்குறேன், உங்களுக்கு நமக்கு புரியறதான்னு பார்ப்போம். இப்போ ஒரு ட்ரெயினில் உட்காந்துருக்கோம், நம்ம கூட வந்தவர் தண்ணி எடுக்கிறதுக்காக கீழே போயிருக்கார், இல்லை ஏதோ வாங்க போயிருக்கார் கடையில். சடனாக வந்து நம்ம ட்ரெயின் மூவ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயின் மூவ் ஆகுது. இப்போ என்ன ஆயிடுச்சு, நமக்கு ஒரு பதட்டம் வர்றது நம்ம மனசில். என்ன பதட்டம் வர்றதுன்னு கேட்டால், ஐயோ நம்ம ட்ரெயின் மூவ் ஆகிறது, எங்கே போனார் இவர் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பதட்டம் வெளியில் தெரியலன்னாலும் சம்டைம்ஸ் வந்து தெரியும். அந்த ஒரு ஒரு இரண்டு மூன்று வினாடிகளிலேயே நம்ம ட்ரெயின் மூவ் ஆகலை, பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் தான் மூவ் ஆகிறதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அந்த ஐந்து வினாடிகளுக்குள் பெரிய பதட்டமே உண்டாடணும். இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போது எந்த ட்ரெயின், அதாவது ரயில் வந்து நகர்ந்ததுன்னு கேட்டால் நம்ம உட்கார்ந்திருக்கக்கூடிய ரயில் அல்ல, பக்கத்தில் இருந்த அந்த ட்ரெயின் தான் மூவ் ஆனது இல்லையா? பக்கத்தில் இருந்த அருகில் இருந்த அந்த ட்ரெயின் மூவ் ஆகிறது. அந்த கர்மா, அந்த ட்ரெயின் மூவ் ஆகிற அந்த கர்மா இந்த ட்ரெயினில் இருக்கிற மாதிரி மனசு புரிஞ்சுக்கிடுறது. புரியுறதா? அகர்மான்னு கேட்டால் கர்மமற்றது. இப்போ வந்து அந்த நகருதல் என்கின்ற அந்த கர்மத்தோடு நம்ம ட்ரெயின் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கர்மா வந்து பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து அந்த கர்மாவோட நகர்றது, ரைட்டா? அந்த செயல் அங்கு நடக்கிறது. நான் என்ன நினைக்கிறேன், இங்கு தான் அந்த செயல் நடக்கிறது, அந்த ட்ரெயின் வந்து செயலற்ற நிலையில் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கும்போது நமக்கு என்ன தோணுகிறதுன்னு கேட்டால் நம்ம நகர்ந்துட்டோமோன்னு சொல் தோன்றது. நகரலைன்னாலும் நகர்ந்துட்ட மாதிரி தோன்றுகிறது இல்லையா? இது மனதினுடைய அளவுக்குட்பட்ட தன்மை. செயலில்லாத இடத்தில் செயலை ஏற்றி காண்பதும், செயல் உள்ள இடத்தில் செயலற்ற நிலையை காண்பதும். அந்த ட்ரெயின் தான் நிற்கிறது, நம்ம ட்ரெயின் மூவ் ஆகிறது மாதிரி இல்லை தெரிகிறது. இது எதனாலன்னு கேட்டால் மனம், நம்முடைய மனது அப்படி அதை சித்தரிக்கிறது. சரி, இப்போ ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சுடுத்து, மரங்கள்லாம் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ என்ன ஆகிறது பார்த்தேன்னா, மரம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது அப்படின்னு சொன்னால் மூவ் ஆகிறது நம்ம. மறுபடியும் அதே பிரச்சனை தான், எங்கு செயல் இல்லையோ அங்கு நாம் செயலை புகுத்துகிறோம். இப்போ நம்ம தான் மூவ் ஆகிட்டு இருக்கோம், ஆனால் ட்ரெயின் மூவ் ஆகுது. இது வந்து வெளியில், சரியா? இது வந்து வெளியில். உள்ளேயும் அதே மாதிரி பல சமாச்சாரங்கள் நடக்கிறது. கர்மமே இல்லாமல் ஒரு சமாச்சாரம் இருக்கிறது, அதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் ஸ்வரூபம். இந்திரியங்கள், மனம், புத்தி இவைகள்லாம் கர்மத்தில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறது. யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த நான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பரம்பொருள் கர்மத்திற்கு அப்பாற்பட்டு கர்மமே இல்லாமல் இருக்கு. ஆனால் நம்ம என்ன நினச்சிடுறோம்னு கேட்டால் அதுதான் கர்மம் பண்ணுதுன்னு நினச்சிடுறோம், ரைட்டா? இதுதான் தவறு. இப்போ கர்மமற்றதை கர்மமாக நினைக்கும் போது அகர்மத்தில் கர்மத்தை காண்பவன் ஆகிறேன். சரியா? எப்படி நான் வந்து நகராத ட்ரெயின் பெட்டியை நகர்றத மாதிரி நான் நினைச்சேனோ அந்த மாதிரி கர்மத்திற்கு அப்பாற்பட்டு கர்மத்திற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய என்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை, பரம்பொருளாகவும் இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்தை கர்மத்தினுடையதாக கருதுகிறேன். சரியா? இந்த சரீரம் செய்கிறத நான் செய்கிறேன்னு சொல்கிறேன், மனசு செய்கிறதை நான் செய்கிறேன்னு சொல்கிறேன், புத்தி செய்கிறத நான் செய்கிறேன்னு சொல்கிறேன், அகங்காரம் செய்கிறத நான் செய்கிறேன்னு சொல்கிறேன். இதெல்லாம் என்னது? அகர்மத்தில் கர்மத்தை ஏற்றி காணுதல். பிறகு கர்மத்தில் அகர்மத்தை எப்படி ஏற்றி காண்பது அப்படின்னா, சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொன்னால், நான் கார்த்தாலேருந்து சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன், ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொன்னால், இந்த சரீரம் வந்து என்ன ஜீரணங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஜீரணம் வந்து அது பாட்டிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, செரிமானங்கள். இந்த திங்கிங்கும் நிற்கிறது இல்லை, மனசை வந்து எதையாவது திங்கிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது, ரத்த ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம எங்கே சும்மா இருக்கோம்? இப்போ கர்மம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் சும்மா இருக்கோம்னு சொல்கிறோம். இதுதான்ப்பா இந்த இடத்துல தான் நீ யோசிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. இங்கு தான் நீ தப்பிடுற, இங்கு தான் நீ மாட்டி விடுற. அதை தான் இந்த ஸ்லோகமானது இன்னும் நமக்கு தீர்க்கமாக புரிய வைக்கும். முதல்ல நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டது என்ன, இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தன்னுடைய மனதையும் புத்தியும் நம்பாதே, எங்கு கர்மம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார். இந்த உலகமும் அண்ட சராச்சரங்களும் சுற்றிக்கிட்டே இருக்கிறது. இந்த ஸ்லோகம் வந்து கிட்டத்தட்ட இந்த மூன்றாவது அத்தியாயம் முழுமையாக படித்திருந்தால்தான் இந்த ஸ்லோகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்மம் என்பது அண்ட சராச்சரங்களில் ஒரு க்ஷணம் கூட வந்து நிற்பதில்லை. இதையெல்லாம் புரிந்திருந்தால்தான் இந்த ஸ்லோகமானது நமக்கு புரியும். இதை மேலும் நன்கு புரிந்து கொள்வதற்காக அம்பிகையினுடைய அருளால் நாம் மேலும் தொடர்ந்து முயன்று இதை பயில்வோம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையும் ஸ்ரீ யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வர சுவாமியும் அதற்கு துணை நின்று நமக்கு அனைத்து விதமான சௌபாகியங்களையும் செல்வங்களையும் ஞானங்களையும் சக்தியனையும் கொடுக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.